அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சென்னை மாநகரத்தினுடைய காலத்தை கணக்கிடும் போது இந்த பகுதி பல ஆயிரம் ஆண்டுகளாக மக்கள் வாழ்ந்து வந்த பகுதியாகவே அறியப்படுகிறது. கடற்கரை ஓரமாக தமிழகத்தின் தலைநகரமாக இன்று அறியப்படும் நவநாகரீகமாய் காட்சியளிக்கும் இந்த சென்னை நகரம்தான் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் முன்பாகவே கற்காலத்திலிருந்து மனிதர்கள் வசித்து வந்ததற்கான அடையாளங்களை தன்னுள்ளே தாங்கியிருக்கும் சிறப்போடு விளங்குகிறது. வடக்கே திருவொற்றியூரிலிருந்து தெற்கே திருவான்மியூர் வரையிலும் நீளக்கூடிய இந்த கடற்கரை ஓரமாக வளர்ந்திருக்கும் நகரத்தில் பல்வேறு பாடல் பெற்ற தலங்களும் ஆழ்வார்களாலே கொண்டாடப்பட்ட திருமாலுரையும் திவ்ய தேசங்களும் சேர்ந்தே இருந்து வருவதை பார்க்கிறோம். அதனால் இந்த நகரம் சில நூற்றாண்டுகள் பழமையானது என்ற வாதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதன்று. இந்த நகரம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இங்கே வழக்கிலே இருந்து வந்து தமிழர்களுடைய பண்டைய நாகரீகத்தையும் கலாச்சாரத்தையும் தன்னுள்ளே தாங்கியிருக்கும் நகரமாகவே பார்க்கப்பட வேண்டும். இந்த நகரத்திலே திருவொற்றியூரிலிருந்து தொடங்கி கடற்கரையோரமாக வந்தால் திருமயிலை என்றழைக்கப்படும் மற்றொரு பாடல் பெற்ற திருத்தலமும், தெற்கே திருவான்மியூர் என்று கடற்கரையோரத்திலேயே மூன்று பாடல் பெற்ற தலங்களை கொண்டு சிறப்போடு விளங்குகிறது. இதிலே திருவான்மியூர் என்றழைக்கப்படும் பண்டைய இந்த திருத்தலத்திலே இறைவன் மருந்தீஸ்வரர் என்ற திருநாமத்தோடேயும் பால்வண்ணநாதர் என்றழைக்கப்படும் சிறப்போடேயும் காட்சி தருகிறார். தொண்டை நாட்டிலே இருக்கக்கூடிய அடியார்களால் பாடிக் கொண்டாடப்பட்ட திருத்தலங்களின் வரிசையிலே ஒன்றாக கருதப்படும் இந்த திருவான்மியூர் மருந்தீச்சர பெருமானுடைய வரலாறும் புராண சிறப்புகளையும் தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஏழாம் நூற்றாண்டில் இந்த திருத்தலத்திற்கு வந்து தரிசனம் செய்து கொண்ட ஞானசம்பந்த பெருமானும் அப்பரடிகளும் இந்த திருத்தலத்தின் பெருமையை பரக்க பேசுகிறார்கள். இந்த பகுதிகளிலே அகன்ற வீதிகள் இருந்ததையும் அந்த வீதிகளிலே தேரோடும் சிறப்புகளையும் அப்பர் பெருமான் தன் பாடலிலே பாடுகிறார். நதியிலிருந்து கிளைத்து வரக்கூடிய சிறிய அளவிலான வாய்க்கால்கள் கடலை சென்று அடையக்கூடிய பகுதி இது என்றும், அதனால் நெய்தல் நலப்பரப்பிற்கே உரிய குணங்களெல்லாம் இந்த தலத்திலும் இதை சுற்றியிருந்த பகுதிகளிலும் இருந்து வந்ததை பாடுகிறார்கள். செல்வ வளத்தோடு கூடிய இந்த பதியிலே உயர்ந்த கட்டிடங்கள் இருந்ததையும் அதிலே மாதவி கொடிகள் வளர்ந்து சென்றதையும் பாடுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊரை சுற்றி இருந்த கட்டிடங்களிலே மேலே ஏறி பலகனியின் மேல் நின்று கொண்டால் அது நிலவை தொடும் உயரத்திற்கு உயரமாக அமைந்திருப்பதையும் பாடி அதன் மூலம் இந்த பதி செல்வ வளத்தோடு கூடிய பதியாய் இருந்து வந்ததை அறிவிக்கிறார்கள்.
இன்று நாம் காணக்கூடிய இந்த திருத்தலத்திலே பெருமான் மேற்கு நோக்கி சத்யோஜாத மூர்த்தமாக எழுந்தருளி இருக்கிறார். கோயிலுக்கு இரண்டு புறமும் ராஜகோபுரம் இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கிறோம். கிழக்கிலும் மேற்கிலுமாக இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தை சூழ்ந்து பல்வேறு புனித தீர்த்தங்கள் இருந்ததையும் அறிய முடிகிறது. கோயிலுக்கு கிழக்கே இருக்கும் மகாத்வாரத்தின் அருகே ஈசான்ய பாகத்திலே இந்த திருத்தலத்திற்குரிய பெரிய திருக்குளமும் அந்த திருக்குளத்திலே பிரம்மோற்சவ காலத்தில் தெப்பத் திருநாள் நடைபெறும் சிறப்பையும் அறிகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த திருத்தலத்திலே மூலவராக இருக்கும் பெருமான் பால்வண்ணநாதர் என்ற அரிய திருநாமத்தோடு காட்சி தருகிறார். பால்வண்ணநாதர் என்ற இந்த திருநாமத்திற்கு இரண்டு விதமாக பொருள் கொள்ளலாம். ஒன்று, பால்வெண்ணீரு அணிந்த திருமேனி, அதனால் எம்பெருமானுடைய திருமேனி எங்கும் நல்ல சுண்ண வெண்ணீரு திருநீறு தனித்து கொண்டிருப்பதாலே திருமேனி எங்கும் வெள்ளை நிறமாக காட்சியளித்தது என்று ஒரு பொருளும், மற்றொரு பொருளை புராணத்தினடியேயும் பார்க்கிறோம். தெய்வீக பசு தன் மடியிலிருந்த பாலை இந்த பெருமானுடைய திருமேனியிலே சொரிந்ததாலே எம்பெருமான் அந்த பசுவின் பாலால் முழுக்காட்டியபடியே காட்சி தந்ததால் பால்வண்ணநாதர் என்ற சிறப்பு திருநாமத்தையும் பெறுகிறார். இப்படி மேற்கு பார்த்து எழுந்தருளியிருக்கும் இந்த எம்பெருமானுடைய லிங்கமூர்த்தம் பால்மழை பொழிந்த அந்த பசுவின் காலடி குழம்பு பட்டு லிங்கத் திருமேனி சற்றே சாய்ந்திருக்கக்கூடியது போன்ற ஒரு அமைப்போடு காட்சி தருகிறார். இந்த எம்பெருமானுக்கு எப்போதும் வெள்ளிக் கவச்சம் சார்த்தி அபிஷேகம் செய்யப்படும் சிறப்பையும் தலத்தினுடைய புராணத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்ளுகிறோம். இந்த எம்பெருமானுக்குரிய மற்றொரு திருநாமமாக மருந்தீஸ்வரர் என்ற பெயர் வழங்கப்படுவதை பார்க்கிறோம். பதிகங்களிலே இவர் வான்மியூர் அருமருந்து என்று அழைக்கப்படுகிறார். அதாவது பிறவியாகிற நோய்க்கு மருந்து கூறுவதற்கு யாராலும் முடியாதாம். முன்வினை பயனின்படியே பாவபுண்ணிய கணக்குகளின்படி ஒவ்வொரு உயிரும் அடுத்தடுத்து பிறப்பிறப்பு சுழற்சியிலே சிக்கித் தவிக்க அந்த சிக்கலிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய மருத்துவராக இருந்து யாராலும் தர முடியாத வரமாய் மற்றொரு பிறவியில்லா நிலையிலே முக்தி இன்பத்திலே உயிரை ஆழ்த்தக்கூடிய அருமருந்தாக இந்த எம்பெருமான் இருப்பதாலே பிறப்பு இறப்பு என்ற அந்த சுழற்சி நோயிலிருந்து நம்மை காப்பாற்றுபவர். அதனால் மருந்தீஸ்வரர் என்ற சிறப்பு திருநாமம் பெறுகிறார். மேலும் திருக்கோயிலின் புராணத்தின்படி அகத்திய பெருமான் தெற்கு திசை நோக்கி இமயமலையிலிருந்து எழுந்தருளிய காலத்திலே பல திருத்தலங்களுக்கும் சென்று சுவாமியை தரிசனம் செய்து கொண்டே வந்தவர் இந்த தலத்திற்கும் வந்து இங்கே மருந்தீஸ்வரராக பெருமானை வணங்கி வழிபாடு செய்தார். அப்போது அவருடைய சிவபூஜையை ஏற்றுக்கொண்ட இறைவன் அவருக்கு கோயில் வளாகத்திலே இருக்கும் வன்னிமரத்தின் அடியிலே கல்யாண காட்சி கொடுத்து அனுக்கிரகம் செய்து, அதோடு கூட பண்டைய சித்த வைத்திய சாத்திரங்களினுடைய ஓலைச்சுவடிகளை அவருக்கு கொடுத்து அந்த மருத்துவ மரபுகளையும் உபதேசம் செய்வித்தாராம். மனிதர்கள் அடையக்கூடிய பல நூறு நோய்களுக்கும் மருந்தை அகத்தியரை முன்னிட்டு அருளி செய்ததாலே இவருக்கு மருந்தீஸ்வரர் என்ற திருநாமம் கிடைக்கப் பெற்றது.
நான்கு வேதங்கள் வந்து வழிபட்ட சிறப்பும் சூரிய சந்திரர்கள் வழிபட்ட சிறப்பையும் இந்த திருத்தலத்திலே நடைபெறும் பிரம்மோற்சவத்தின் போது நாம் அறிந்து கொள்ளலாம். ராமன் ராவணனை கொன்று முடித்த பிறகு அயோத்திக்கு செல்லும் வழியிலே பூஜித்த சிவாலயங்கள் பலதும் உண்டு. ராமேஸ்வரம் தொடக்கமாக இருந்து வரக்கூடிய பல நூறு சிவாலயங்களுக்குள்ளே மருந்தீச்சரத்திற்கும் ராமன் தன்னுடைய மனைவி இலக்குவனோடு எழுந்தருளி சிவபூஜை செய்து பேரடைந்தார் என்று அறிய முடிகிறது. திருவல்லிக்கேணியிலே கண்ணன் பார்த்தசாரதியாக எழுந்தருளியிருக்கக்கூடிய அந்த கோலத்திற்கும் காரணத்தை மருந்தீஸ்வரர் கோயில் ஸ்தலபுராணம் நமக்கு விளக்குகிறது. அதன்படி மகாபாரத யுத்தம் நல்ல முறையே நடந்து முடிந்த பிறகு பார்த்தசாரதியாக அவர் தேர் செலுத்திய கோலத்திலே திருவல்லிக்கேணி தலத்தில் தங்கி நாள்தோறும் வந்து மருந்தீஸ்வர பெருமானை வணங்கி வழிபட்டுச் சென்றார் என்ற புராணத்தையும் நாம் அறிய முடிகிறது. அர்ஜுனனும் தர்மராஜன் என்றிப்படி பலரும் வழிபட்ட இந்த திருத்தலத்திற்கு பெயர் காரணமாக இருப்பது வான்மீகி முனிவர் வந்து வழிபட்ட சிறப்பினாலே. வான்மீகி வந்து வழிபட்டதாலே வான்மியூர் என்று திருநாமம் அமைந்ததாக தலபுராணம் கூற பார்க்கிறோம். இன்றும் கூட இந்த கோயிலின் மேற்கு துவாரத்தின் அருகே கிழக்கு கடற்கரை சாலையிலேயே வான்மீகி முனிவருக்கு தனியே ஒரு கோயில் அமைந்திருப்பதை பார்க்கலாம். அதனுள்ளே வான்மீகி முனிவர் எப்போதும் சிவத்தியானத்திலே ஈடுபட்டிருப்பதாக அறிகிறோம். ராமாயணமாகிற அந்த பெரிய காவியத்தை எழுதி முடித்த வால்மீகி முனிவர் அந்த காவியத்தின் மூலமாக ராமன் மனித பிறவியாக பிறந்த ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான தர்மங்களையெல்லாம் உபதேசித்தார், வாழ்ந்தே காண்பித்தார். அந்த நூலின் மூலமாக தாய் தந்தையரிடத்தே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், உடன் பிறந்தவர்களிடத்தே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவியினிடத்தே எப்படி அன்போடு இருக்க வேண்டும், பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும் என்பன போன்ற பொது தர்மங்களையெல்லாம் உபதேசமாக வால்மீகியின் வழியிலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அப்படியெல்லாம் வாழக்கூடிய ஒருவன் பக்குவமடைந்து சிறப்பு தர்மமாக சிவபூஜை செய்து சிவத்தியானத்திலே ஈடுபட வேண்டும். அந்த முறையையும் காண்பிக்க வேண்டி வால்மீகி முனிவருக்கு ராமர் இந்த திருத்தலத்திற்கு சென்று தவம் செய்யும்படியாக பணிக்க இந்த தலத்திற்கு வந்த வால்மீகி முனிவர் பலகாலம் இங்கேயே ஒரு ஆசிரமம் அமைத்து சிவத்தியானத்திலே ஈடுபட்டார். அந்த வால்மீகியினுடைய தவத்தை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் அவர் முன்பாக எழுந்தருளி தானும் தாண்டவமாடி காண்பித்து தியாகராஜமூர்த்தியாக இந்த திருத்தலத்திலே கோயில் கொண்டிருக்கிறார். இன்றும் கூட பல்வேறு மாதங்களிலும் வரக்கூடிய பௌர்ணமி திதியிலும் பங்குனியிலே நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவ காலத்திலும் இந்த எம்பெருமான் வால்மீகி முனிவருடைய சன்னதிக்கு முன்பாக எழுந்தருளி அவருக்காக வேண்டி யாரும் அறிய முடியாத தியாகராஜ ரகசிய தாண்டவத்தை ஆடிக் காண்பிப்பார். அதற்கென்று இசைக்கப்படும் வாத்தியங்களின் ஒலிபெருக்க அடியார்கள் பரவசமடைந்த நிலையிலே தோத்திரம் செய்து கொண்டு நிற்க தியாகராஜ பெருமான் ஒரே தண்டிலே எழுந்தருளி அற்புதமான தாண்டவத்தை ஆடி வான்மீகி முனிவருக்கு அந்த காட்சியை வழங்குவார். அந்த திருக்காட்சியை காண்பதற்கு இந்த திருத்தலத்திலே கூடிய அடியார்களுக்குள்ளே அம்பிகை திரிபுர சுந்தரியாக எழுந்தருளியதையும் நாம் அறிகிறோம். அந்த அம்பிகைக்கும் சிவபெருமான் சிவாகம ஞானத்தை உபதேசம் செய்து இந்த ஞானானந்த தாண்டவத்தை காண்பித்து கொடுத்தாராம். சென்னையிலேயே இப்படி ஞானானந்த தாண்டவம் ஆடக்கூடிய தியாகராஜ பெருமானுடைய தலங்கள் மூன்று திருத்தலங்கள் உண்டு. திருவொற்றியூர், செங்கல்பட்டை அடுத்திருக்கும் திருக்கச்சூர் ஆலக்கோயில், மூன்றாவது திருவான்மியூர். இங்கே திருவிழா காலங்களில் நடுநிசி வேளையிலே நடைபெறும் தியாகராஜ தாண்டவத்தை கோயிலுக்குள்ளேயும் வெளியேயுமாக பெருமான் ஆடி காண்பிக்கும் அந்த தாண்டவத்தை அவசியம் தரிசித்து அந்த தாண்டவத்தின் உன்னத தன்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வீதிகளிலே எழுந்தருளும் போது அவருக்கென்று உரித்தான சிறப்பான வேதகோஷத்தோடும் திருமுறை பதிக பாராயணத்தோடும் மங்கள வாத்தியங்கள் முழங்க வீதிகளிலே எழுந்தருளும் காட்சியை காண கண்கோடி வேண்டும் என்னலாம் போலே இருக்கும். இந்த திருத்தலத்திற்கு பல்வேறு தீர்த்தங்கள் புனித தீர்த்தமாக இருந்ததையும் ஸ்தலமாகாத்மியத்தின்படி நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த திருத்தலத்திலே பங்குனி மாதத்திலே நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவ விழாவில் காலையும் மாலையும் சந்திரசேகரராக வீதியிலே எழுந்தருளும் பெருமான் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அடியார்களுக்கு அனுக்கிரகம் செய்வதை பார்க்க முடியும். நான்கு வேதங்கள், அர்ஜுனன், கண்ணன், பஞ்சபாண்டவர்கள், ராமன் என்று தொடங்கி சூரியசந்திரர், வான்மீகி முனிவர், அகஸ்தியர், காமதேனு என்று பல அடியார்களுக்கும் இறைவன் அனுக்கிரகம் செய்த லீலையை காண்பித்தபடியே வீதிகளில் எழுந்தருளுவார். ஒவ்வொரு நாளும் நடுநிசியிலே தியாகராஜ பெருமான் வீதிகளில் எழுந்தருளி ஆனந்த தாண்டவ காட்சி வழங்குவார். நிறைவாக தெப்பத் திருநாளோடும் சுவாமி அம்மனுக்கான திருக்கல்யாண வைபவத்தோடும் இந்த பிரம்மோற்சவம் நிறைவடையும் என்பதை பார்க்கலாம். மிகுந்த கலை வேலைப்பாடுகளோடு கூடிய வாகனங்களிலே இந்த எம்பெருமான் எழுந்தருளக்கூடிய காட்சியும் மிகவும் புகழ்பெற்ற ஒன்றாக இருக்க பார்க்கிறோம். இரண்டு பிராகாரங்களால் ஆன இந்த ஆலயத்திற்கு கிழக்கே இரண்டு கோபுரங்களும் மேற்கே ஒரு கோபுரமும் நூதனமாக கட்டிச் சேர்க்கப்பட்டது. பெருமான் எழுந்தருளியிருக்கக்கூடிய பிரகாரம் இருபதாம் நூற்றாண்டிலே மிகச் சிறப்பான அளவிலே திருப்பணி செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம். திரிபுர சுந்தரி அம்பிகை வீற்றிருக்கும் தலத்தில் சோழர் காலத்திய கல்வெட்டுகள் அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. ராஜேந்திர சோழர் காலத்திலே இந்த திருத்தலத்திற்கு வந்த அவர் நந்தா விளக்கரிக்கவும் நந்தவனங்கள் வைத்து மலர் பறித்து மாலை தொடுத்து கொடுக்கவும் வழங்கிய நிபந்தங்கள் குறித்த செய்திகளை கல்வெட்டுகளின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். சைவாகம முறைப்படி விழாக்கள் நடந்து வரும் இந்த திருத்தலத்திலே திருவாரூரில் இருப்பது போலே தெற்கு பிராகாரத்தில் தேவாசிரியன் திருக்காவனம் என்ற பெயரிலே சைவ சமய பிரச்சாரம் செய்வதற்கென்றே ஒரு மண்டபம் அடியார்களாலே ஏற்படுத்தப்பட்டு அங்கே நாள்தோறும் பல ஆண்டுகளாக தொடர்ந்து சைவ சமய கருத்துக்கள் மக்களிடையே சென்று சேரும்படியாக சொற்பொழிவுகளின் மூலம் பரப்பப்படுவதை பார்க்கிறோம்.
பிரதோஷம் முதலிய காலங்களிலே பல ஆயிரம் அடியார்கள் வந்து தரிசிக்கும் இந்த திருத்தலத்தில் மாதந்தோறும் விழாக்களோடு கூடிய சிறப்பை நாம் பார்க்க முடிகிறது. நவநாகரீகமான சென்னை மாநகரத்திற்குள்ளே சைவாகம முறைப்படி வழிபடப்படும் இத்தனை தொன்மையான பாடல் பெற்ற தலமாய் விளங்கும் திருவான்மியூர் மருந்தீஸ்வரப் பெருமானுடைய ஆலயத்தின் வரலாற்று புராண சிறப்புகளையும் கட்டிடக்கலை மற்றும் திருவிழாக்களை பற்றியும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.